திருச்செங்காட்டங்குடியில் சிறுத்தொண்டருடைய உபசாரத்தை பெற்று ஞானசம்பந்தர் தங்கியிருக்கையில் அருகில் உள்ள திருமருகல் என்ற தலத்துக்குப் போய் இறைவனை தரிசித்து வரவேண்டுமென்று புறப்பட்டார். அங்கே சென்று இறைவனை வழிபட்டு பதிகம் பாடிச் சில நாட்கள் தங்கியிருந்தார். வைப்பூர் என்ற ஊரில் தாமன் என்ற வணிகன் ஒருவன் வாழ்ந்திருந்தான். அவனுக்கு ஏழு பெண்கள் பிறந்தனர். அவனுடைய மருமகன் ஒருவன் இருந்தான். அவனுக்குத் தன் மூத்த பெண்ணை மணம் செய்து கொடுப்பதாகத் தாமன் சொன்னான். ஆனால் சொன்னபடி நடவாமல் பொருளாசை காரணமாக அயலான் ஒருவனுக்கு அவளை மணம் செய்து கொடுத்துவிட்டான். பிறகு இரண்டாம் பெண்ணை தருவதாகச் சொல்லி ஆசை காட்டி அவளையும் அயலானுக்குக் கொடுத்துவிட்டான். இப்படியே ஆறு பெண்களை அந்த வணிகன் அயலார்களுக்கே மணம் செய்து கொடுத்தான். இது கண்ட மருமகன் மிகவும் மனம் வாடியிருந்தான். ஏழாம் பெண் தன் தந்தை செய்த வஞ்சகத்தையும் தன் அத்தை மகன் படும் துயரத்தையும் கண்டு தானே அவனை மணந்து கொள்ளத் துணிந்தாள். தன்னை பெற்றவர்களுக்குத் தெரியாமல் அந்த மைந்தனோடு புறப்பட்டு வந்துவிட்டாள். இருவரும் எங்கேனும் போய்த் திருமணம் செய்து கொள்ள எண்ணி வந்தவர்கள் இடையே திருமருகலில் ஒரு மடத்தில் தங்கினார்கள். அன்று ஒரு பாம்பு அந்த வணிக மைந்தனைக் கடிக்க நஞ்சேறி அவன் உயிர்விடும் நிலையை அடைந்தான். அதுகண்டு அவனுடன் வந்த கன்னி நிலை தளர்ந்து சோர்ந்தாள். திருமணம் ஆகாதவளாதலின் அவனைத் தீண்டாமல் அருகே வீழ்ந்து அரற்றலானாள். யாரும் அவளுக்கு ஆறுதல் கூறுவாரில்லை. என் தாய் தந்தையரை பிரிந்து உன்னையே பற்றுக்கோடாக எண்ணி உடன் வந்தேன். பாம்பு கடிக்க என்னை விட்டுச் சென்றாயே, யான் என் செய்வேன்? என் இடர் தீர்ப்பார் யாரும் இல்லையே. யானும் இனி உயிர் வாழப் போவதில்லை என்று அரற்றியவள் அருகில் உள்ள கோயில் கண்ணில் படவே அந்த திசையை நோக்கித் தொழுது சிவபிரானை குறித்து ஓலமிடத் தொடங்கினாள். நின் அடி அடைந்து பணிந்த இமையவர் கூட்டம் உயிர் பிழைக்க வேண்டி அலைகடலில் எழுந்த நஞ்சை உண்ட அமுதம் போன்ற பெருமானே, கரிய விடத்தை யுடைய அரவை அணிந்த நிமலனே, வெந்து பொடியான காமனை அவனுடைய மனைவியான இறுதி வேண்ட உயிர் தந்து எழுப்பிய புண்ணியனே, திருமருகற் பெருமானே, நீதான் காக்க வேண்டும் என்று அரற்றினாள். பின்னும் சிறு மறையோனாகிய மார்க்கண்டேயனை பற்ற வந்த காலனை உதைத்து உருட்டிய திருவடியை உடையவனே, இந்த நஞ்சின் வேகம் நீங்கும்படியும் அடியேன் இடுக்கணென்னும் குழி நின்று ஏறும்படியும் அருள வேண்டும் என்று புலம்பினாள். அப்போது திருக்கோயிலை தரிசிக்கும் பொருட்டு வந்து கொண்டிருந்த சம்பந்தப் பெருமான் திருச்செவியில் அந்தப் பெண் அரற்றும் ஓசை விழுந்தது. உடனே அவள் இருக்குமிடம் சென்று அந்தப் பெண்ணைக் கண்டு, நீ அஞ்சாதே, உங்கள் வரலாறு என்ன சொல் என்று கேட்டார். அவள் யாவற்றையும் எடுத்துரைத்தாள். அது கேட்டு மனம் இறங்கிய சீகாழி பெருமான் வணிகனுடைய விடம் தீருமாறு ஒரு திருப்பதிகம் பாடத் தொடங்கினார். சடையாய் எனுமால் சரண் நீ எனுமால் விடையாய் எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவளுள் மெலிவே என்பது அப்பதிகத்தின் முதல் திருப்பாட்டு. பதிகம் முடிந்தவுடன் அரவு தீண்டியமைந்தன் விடம் நீங்கி எழுந்து சம்பந்தரைப் பணிந்தான். அவனுடைய காதலியும் அவரைப் பணிய அவ்விருவரையும் திருமணம் புரிந்து கொண்டு நீடூழி வாழ்க்கவென்று ஆசி கூறி அனுப்பினார்.